இப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல் அப்படிங்கிறது இந்த இதில் பார்க்கலாம். பெயர்ச்சொல் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். இப்போ பெயர்ச்சொல்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த தொடரில் மயில், வாணி, இளம்பிறை, ஆதிரை, கொத்தனார். வினைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா இந்த ஆடியது, எழுதினால், சமைத்தால், நட்டால், கட்டினார் அப்படிங்கிறது வினைச்சொல். இப்போ வந்து என்னம்னா பெயர் சொல்லை வந்து பெயர் பெயர் சொற்கள்லையும் வினைச்சொற்களையும் வந்து வே வினைச்சொற்களையும் வந்து தனியாக வகைப்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. இ- இடையில வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தோகை, கட்டுரை, உணவு, மரக்கன்று, வீடு, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா சொற்கள். இந்த சொற்களை வச்சு பெயர் சொல்லு, ரெண்டாவது என்ன அப்படின்னா வினைச்சொல், இதை மட்டும் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து எழுத சொல்லி சொல்லியிருக்காங்க. மயில், வாணி, இளம்பிறை, ஆதிரை, கொத்தனார். வினைச்சொல் ஆடியது, எழுதினால், சமைத்தால், நட்டால், கட்டினார்.